மரச்செக்கு எண்ணெய் என்றால் என்ன? மரச்செக்கு எண்ணெய் என்பது பாரம்பரிய முறையில் ட்ரெடிஷ்னல் மெத்தட் மரத்தால் செய்யப்பட்ட செக்கு அரைக்கும் கருவி பயன்படுத்தி எண்ணெய் வித்துக்களை எள், கடலை, தேங்காய் போன்றவை குறைந்த வெப்பத்தில் லோ ஹீட் பிழிந்து எடுக்கப்படும் இயற்கையான நேச்சுரல் எண்ணெய் ஆகும். பாரம்பரிய முறை நவீன இயந்திரங்களுக்கு பதிலாக வாகை மரம், உலக்கை, மலைகள், உரல் மற்றும் காப்ரோக்கல் கேப்ரோஸ்டோன் ஆகியவற்றால் செய்யப்பட்ட செக்கு என்ற கருவியை பயன்படுத்தி விதைகள் மற்றும் கொட்டைகளை அழுத்தி எண்ணெய் பிழியும் முறை. இயற்கையானது. எண்ணெய் வித்துக்களை சூடுபடுத்தாமலும் ரசாயனங்கள் கெமிக்கல்ஸ் கலக்காமலும் பிரித்தெடுக்கப்படுவதால் அதன் ஊட்டச்சத்துக்கள் நியூட்ரியன்ஸ் அப்படியே பாதுகாக்கப்படுகின்றன. முக்கிய நன்மைகள்: மரச்செக்கு எண்ணெய் சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய்களை விட அதிக சத்துக்களுடன் ஆரோக்கியமானதாக கருதப்படுகிறது. சத்துக்கள் தக்கவைப்பு. அதிக வெப்பம் இல்லாததால் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அழியாமல் பாதுகாக்கப்படுகின்றன. நல்ல சுவை மற்றும் மணம். எண்ணெய் வித்தின் இயற்கையான சுவையும் மணமும் அப்படியே இருக்கும். உதாரணமாக வறுத்த வேர்க்கடலை எண்ணெய். ஆரோக்கிய நன்மைகள்: இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் செரிமானத்திற்கும் கல்லீரல் ஆரோக்கியத்திற்கும் உதவுதல் நல்லெண்ணெய், சருமத்திற்கு ஈரப்பதத்தை அளித்தல் தேங்காய் எண்ணெய் போன்ற பல பயன்கள் உள்ளன. மாற்று சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய்களால் ஏற்படும் நோய்களை தவிர்க்க மக்கள் இந்த பாரம்பரிய எண்ணெய்க்கு மாறி வருகின்றனர். உற்பத்தி மற்றும் விலை விவரங்கள் தோராயமாக டிசம்பர் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிலவரப்படி. உற்பத்தி அளவு பதினாறு கிலோ நிலக்கடலையை பிழிந்தால் தோராயமாக ஆறு கிலோ நானூறு கிராம் கடலை எண்ணெய் கிடைக்கும். ஒன்று கிலோ நிலக்கடலைக்கு நானூறு கிராம் எண்ணெய். மூலப்பொருள் விலை கிலோ நிலக்கடலை சாதாரண நூற்று பதினைந்து ரூபாய் நூற்று இருபது ரூபாய். நாட்டுக்கடலை தமிழ்நாடு நூற்று முப்பத்தைந்து ரூபாய் நூற்று நாற்பது ரூபாய். எள் நூற்று பதினைந்து ரூபாய் நூற்று இருபது ரூபாய். கொப்பரை தேங்காய் பொள்ளாச்சி காங்கேயம் கேரளா இருநூற்று நாற்பத்தைந்து ரூபாய். செக்கு எண்ணெய் சில்லறை விலை லிட்டர் நல்லெண்ணெய் முன்னூற்று முப்பது ரூபாய். கடலை எண்ணெய் இருநூற்று ஐம்பது ரூபாய். தேங்காய் எண்ணெய் முன்னூற்று தொண்ணூறு ரூபாய். குறிப்பு: மேற்கண்ட விலைகள் நாளுக்கு நாள் மற்றும் கடைக்கு கடை மாறுபடலாம். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் U A E வணிக திட்டம். ராசல் கைமா போன்ற ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் மரச்செக்கு எண்ணெய் வணிகம் தொடங்குவதற்கான திட்டங்கள் மற்றும் உத்திகள். ஒன்று, ஆரம்ப கட்டமைப்பு. ஒரு சிறிய கடை மற்றும் குடோன் போதுமானது. இரண்டு, வியாபார யுக்தி. நீங்கள் குறிப்பிட்டது போல உள்ளே அரைக்கும் இயந்திரம் மக்களுக்கு தெரியும் வகையில் கண்ணாடி கதவுகள் கொண்ட கடை அமைப்பது ஒரு சிறந்த வியாபார யுக்தி. இது வெளிப்படைத்தன்மையையும் நம்பிக்கையையும் அளிக்கும். மூன்று, அரபியர்களை கவர ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், வளர்ச்சி ஊக்கிகள் போன்றவற்றை தவிர்த்து இயற்கை முறைகளை பயன்படுத்தி உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை அரபியர்கள் விரும்புவார்கள். நான்கு, விற்பனை வாய்ப்பு. ஐக்கிய அரபு நாடுகள் முழுவதும் இந்த எண்ணெயை விற்கலாம். ஐந்து, விரிவாக்க உத்தி. வியாபாரம் அதிகரிக்கும் போது இந்தியாவில் இருந்து தரமான செக்கு எண்ணெயை உங்களின் லோகோ லோகோ போட்ட ஸ்டிக்கர் அட்டைகளுடன் கூடிய பாட்டில்களில் கண்டெய்னர்கள் மூலமாக இறக்குமதி செய்யலாம். ஆறு, விழிப்புணர்வு. செக்கு எண்ணெயின் முக்கியத்துவம், மகிமை பற்றி அரபியர்களுக்கு சொல்வது அவசியமாகிறது. ஏனெனில் அதன் மதிப்பு அவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை.
சுவாரஸ்ய தகவல்: ஏமன் நாட்டில் ஒட்டகத்தை வைத்து செக்கு எண்ணெய் ஆட்டும் பாரம்பரிய முறை இன்றும் உள்ளது. மரச்செக்கு எண்ணெய் என்பது ஆரோக்கியத்தையும் பாரம்பரியத்தையும் ஒருங்கிணைக்கும் ஒரு சிறந்த தயாரிப்பு ஆகும்.